குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தில் துப்பாக்கியை மறைத்து நீதிமன்றத்திற்குள் நுழைந்த துப்பாக்கிதாரி. பொது அமர்வுகளின் போது பாதுகாப்பு வழங்குமாறு இராமநாதன் அர்ச்சுனாவால் கோரிக்கை முன்வைப்பு. வெப்பநிலை அதிகரிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் உயிரிழப்பு. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபரை அடையாளம் கண்டுள்ளதாக பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டவல தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவரும் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் விரைவில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதால் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி நீதிமன்ற வளாகத்தில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தில் மறைத்து துப்பாக்கியை கடத்திச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சூட்டுச் சம்பவம் தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் அனைத்து சட்டத்தரணிகளும் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், திட்டமிட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கிடையே ஏற்பட்ட தகராறின் விளைவாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இன்று காலை புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு குறித்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் பாரதூரமான நிலைமை, நீதிமன்றத்திற்குள்ளேயே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துமாறு பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். துப்பாக்கிச்சூட்டு விவகாரமானது தற்போதைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான போக்கை எடுத்துக்காட்டுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது எனினும் அவை அனைத்தையும் பாராளுமன்றத்திற்கு முன் வெளிப்படுத்த முடியாது. ஆனால் அரசாங்கம் இந்த விடயத்தில் கடுமையாக தலையிடுகிறது. பாதாள உலகத்தை விட்டு வைக்க முடியாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பொது அமர்வுகளின் போது தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த நாட்களில் யாழ்ப்பாணத்தில் தமக்கு பலரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கை பற்றி சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்று பிரதி சபாநாயகர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
Today that there was an incident in courts in Colombo. I would like to mention you that in the past couple of weeks back, I was threatened by a couple of people in the Jaffna, and now we are planning to go back to Jaffna after these sessions. So I would like to request the Honorable Minister of Police to provide us at least a security during the public sessions because this issue has become more important in our country. Please convey this message. Thank you, sir.
Middeniya துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் சிகிச்சை பலனின்றி இன்று புதன்கிழமை உயிரிழந்துள்ளார். மித்தெனிய கடவத்தை சந்திக்கு அருகில் நேற்றிரவு 10 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த தந்தை, மகள் மற்றும் மகன் மீது இனந்தெரியாத நபர்கள் சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய தந்தையும் 6 வயதுடைய மகளும் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த மகன் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ரயிலில் இருந்த ரஷ்ய பெண் ஒருவர் ரயிலின் கதவின் வெளிப்புறம் சென்ற வேளையில் தலையில் கல் மோதி உயிரிழந்துள்ளார். இன்று புதன்கிழமை காலை பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் 53 வயதுடைய ரஷ்ய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் தனது குடும்பத்தினருடன் எல்ல பிரதேசத்தை பார்வையிடுவதற்காக ரயிலில் பயணித்த போதே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு இந்தியாவின் சென்னையில் இருந்து வந்த முதல் அட்டவணையற்ற சர்வதேச விமானத்தின் வருகை புதியதொரு சாதனையாக காணப்படுகின்றது. இது பிராந்திய விமான இணைப்பை மேம்படுத்துவதாகவும் வடக்கு இலங்கைக்கான சர்வதேச பயணத்தை அதிகரிப்பதற்கும் வழிவகுக்கும் என்று விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாண விமான நிலையம் தற்போது சர்வதேச சார்ட்டர் விமானங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற நதுன் சிந்தக என்ற கரக்கட்டாவிற்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் இந்தியாவின் சென்னை விமான நிலையத்திலிருந்து இன்று நாட்டிற்கு மீண்டும் அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்திய பாதுகாப்பு தரப்பினரினால் மும்பையில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சூரிய சக்தியை கொள்வனவு செய்வதை மட்டுப்படுத்தவோ குறைக்கவோ அல்லது நிறுத்தவோ அரசாங்கம் எதிர்பார்க்கவில்லை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தேசிய மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னர் தேசிய மின்வடத்திற்கு சூரிய சக்தியை இணைப்பதை நிறுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதா என பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை கூறியுள்ளார். ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை கூட பெற முடியாத சில அரசியல்வாதிகள் பொய்யான செய்திகளை பரப்புவதாக கூறிய அமைச்சர் இவ்வாறான வதந்திகளால் மக்கள் தவறாக வழிநடத்தப்பட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டில் வெப்பநிலை அதிகரிப்பு இருக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சில பகுதிகளில் வெப்பம் மனித உடலால் உணரப்படும் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் சிறு குழந்தைகளை இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் முடிந்தவரையில் வெள்ளை அல்லது வெளிர் நில இலகுரக ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களுக்குள் சிறுவர்களை விட்டுச் செல்வதை தவிர்க்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இரு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் திகதி சுவாச கோளாறு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பரிசுத்த பாப்பரசர் தொடர்ந்து 5 நாட்களாக சிகிச்சை பெற்று வருகின்றார். தொடர்ந்து ஓய்வில் போப் பிரான்சிஸ் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியதால் அவர் கலந்து கொள்ளவிருந்த பொது நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்க ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சவுதி அரேபியாவில் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீக்க வாய்ப்புள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. போர் நிறுத்தம் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தைக்கு உயர்மட்ட அளவில் குழுக்கள் அமைக்கும் முடிவு ரஷ்யா அமெரிக்க ஆகியவற்றுக்கிடையே பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிக்கும் திட்டம் உள்ளிட்ட 3 முக்கிய விடயங்களுக்கு இந்த சந்திப்பில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது.